புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே லாவண்யா என்பவரது ஐந்து மாத குழந்தை வீட்டின் பின்புறம் உள்ள தண்ணீர் தொட்டியில் சடலமாக மீட்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பிரிந்து தாய் வீட்டில் வாழும் லாவண்யா நள்ளிரவு வீட்டிற்கு வந்த இரண்டு பேர் தன்னிடம் நகை பறித்ததோடு குழந்தையையும் பிடுங்கி நீர்த்தொட்டியில் வீசி சென்றதாக கூறியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் குழந்தையை உண்மையிலேயே கொள்ளையர்கள் கொன்றார்களா அல்லது குடும்ப தகராறில் கொல்லப்பட்டதா என விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரத்தில் வருகிற மே பதினைந்தாம் தேதிக்குள் அனைத்து கடைகள், நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழில் வைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் மாவட்ட கண்காணிப்பு குழு கூட்டம் ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய ஆட்சியர், தமிழ்நாடு கடைகள், நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் சட்டத்தின்படி விழிப்புணர்வினை ஏற்படுத்தி வருகிற மே பதினைந்தாம் தேதிக்குள் நூறு சதவீதம் தமிழில் பெயர் பலகை வைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
என்றார். மீறும் பட்சத்தில் அபராதம் விதிக்கப்படும் என்றும் இதனை கண்காணிக்க குழு அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள அங்கன்வாடி மையம் ஒன்றில் வழங்கப்படும் முட்டைகள் அழுகிய நிலையில் இருந்த வீடியோ வைரலாகி வருகிறது. கிருமாம்பாக்கம் இந்திரா நகர் அங்கன்வாடியில் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு முட்டைகள் வழங்கப்பட்டன. முட்டைகளை வாங்கி சென்ற மக்கள் சமைப்பதற்காக உடைத்தபோது துர்நாற்றம் வீசியது. இதுகுறித்து புகார் அளித்த பெண்களிடம் பணியாளர்கள் அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் அழுகிய முட்டைகளை அங்கேயே வீசிவிட்டு சென்றனர். இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது.